மாநில அரசு எடப்பாடி அரசு வெளியேற்று வெளியேற்று பட்டியலை விட்டு வெளியேற்று, எஸ்சி பட்டியலை விட்டு வெளியேற்று, அறிவித்திடு அறிவித்திடு, தேவேந்திரகுல வேளாளர் என்று அறிவித்திடு, அறிவித்திடு அறிவித்திடு, தேவேந்திரகுல வேளாளர் என்று அறிவித்திடு.
வார்த்தையை ஒழிப்பிட்டோம், எழுந்திடுவோம், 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 எழுந்திடுவோம். தேவேந்திரகுல வேளாளராக எழுந்திடுவோம், எழுந்திடுவோம்.
பண்டிகை அன்று தமிழ்நாடு முழுவதும் எரித்து சாம்பலாக்கிட்டோம். இனிமே வந்து நமக்கு பள்ளன் கிடையாது, ஆதி திராவிடர் கிடையாது, அரிசன் கிடையாது, தாழ்த்தப்பட்டவன் கிடையாது, எஸ்சி கிடையாது. அந்த வேர்ட்ஸை யாரும் நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. உங்களை யாராவது அப்படி கூப்பிட்டாலும் அவங்க மேலே நீங்கள் வழக்கு தொடரலாம்.
வேண்டும். சொல்ல மாட்டோம், சொல்ல மாட்டோம், என்று சொல்ல மாட்டோம். வழி நடப்போம், வழி நடப்போம், டாக்டர் ஐயா வழி நடப்போம். நன்றி, வணக்கம்.